இல்ல சார், ஐம்பது லட்சம் தானே, வாங்கி வைங்க, நான் வந்துடுறேன். இப்போ காரை வேற காணோம், அது வரட்டும், உடனே கிளம்பி வந்துடுறேன். ஒரு பத்து நிமிஷத்துல கிளம்பி வந்துடுறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. யோ பாபு, பாபு,
சார் இதோ வந்துட்டேன் சார்.
எங்கே என் ஃபாரின் காரு?
நம்ம டைரக்டர் சாப்பாடு வாங்க அனுப்பியிருக்கேன் சார்.
யோ, காலையில பத்தரை மணிக்கு போன காரு மணி இப்போ ஒன்றரை ஆயிடுச்சு. ஏயா மூணு மணி நேரமா என்னையா வாங்கிக்கிட்டு இருக்காங்க?
சார் டி நகர், தண்டையார்பேட்டை அப்படி இப்படி ஒரு ஆறு ஏழு ஹோட்டலுக்கு அனுப்பிச்சிருக்கேன் சார்.
ஏயா காலையில இருந்து இன்னிற வரைக்கும் ஆறு ஏழு ஹோட்டலுக்கு அனுப்பியிருக்கியா? யோ, படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த ஆட்டம் ஆடுறானுங்களே, படம் ஆரம்பிச்சாச்சுன்னா ஐயோ இவனுங்களை சமாளிக்கவே முடியாது. படத்தை நிறுத்தியா? படம் எடுக்கிறதே நான் இத்தோட விட்டுறேன்.
மாமி, மாமி.
யாரு உமாவா? இதோ வந்துட்டேன்.
ஆ,
வா உமா.
என்ன மாமி ஏதோ விஷயம் வர சொன்னீங்களா? அம்பி சொல்லிட்டு போனாரு.
ஆமாமா. ஏன் உமா, உங்க அம்மா அப்படி என்ன பெருசா தப்பு பண்ணிட்டா நீ அவ்வளவு கோவமா பேசுன? நான் கூட பக்கத்துல இருக்கேன்னு பாக்காம.
அது வந்து
என்ன வந்து போய் ஒரு அம்மா தம் பொண்ணுக்கு காலாகாலத்துல கல்யாணம் பண்ணி பாக்கணும்னு நினைக்கிறது தப்பா?
தப்பில்ல, ஆனா திடீர்னு கல்யாணம்னா எப்படி?
என்ன திடீர்னு? ஏற்கனவே உங்க அம்மா மாப்பிள்ளை அத்துக்காரள வர சொல்லி உன்னை பொண்ணெல்லாம் பார்க்க சொன்னாளே, எனக்கு என்ன தெரியாதுன்னு நினைச்சியா? அப்ப கூட எனக்கு எதுக்கு இப்ப கல்யாணம், நீங்க எல்லாம் எதுக்கு வந்தேன்னு அவளெல்லாம் கத்தி அமிச்சியே. ஏன் உமா, அப்பவாவது நீ கோவப்பட்டதுல ஒரு நியாயம் இருந்தது. ஏன்னா கோர்ட்ல கேஸ் நடந்துட்டு இருந்தது, சொத்து யார் பக்கம் வருமோன்னு இருந்தது, உங்க அப்பா எங்க இருக்காருன்னே தெரியல. இப்பதான் சொத்து உன் பக்கம் வந்துருத்து, உங்க அப்பாவையும் புரிஞ்சுட்டு நீ ஏத்துனுட்ட. எல்லாம் கை கூடி வந்ததுக்கு அப்புறம் இப்பவும் கல்யாணம் வேண்டாம்னா என்னம்மா அர்த்தம்?
அது அது எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கிற மாதிரி இருக்கு மாமி, அதான்.
ஏன் உமா, கழுத்துல தாலி ஏறிடுத்துனா ப்ரமோஷன் தரமாட்டேன்னு சொல்லிடுவாளா? விஷயம் அது இல்ல, வேற என்னமோ இருக்கு.
அது சிங்கப்பூர் ஆஃபீஸ்க்கு ப்ராஜெக்ட் விஷயமா நான் அனுப்புறதா இருக்கா மாமி, அதான்.
இதுவும் காரணம் இல்ல, விஷயம் வேற. சொல்றேன் கேளு. உன் வயசுல ஒரு பொண்ணு கல்யாணத்துக்கு இப்ப என்ன எனக்கு அவசரம்னு பதர்னா அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமோ? எங்க அவசரப்பட்டு இவா இஷ்டத்துக்கு ஒருத்தனை பண்ணி வச்சிருவாளோ, அப்புறம் நம்ம ஆசைப்பட்டவன பண்ணிக்க முடியாம போயிடுமோங்கிற பயம், அதுதான் அர்த்தம்.
என்னடா நம்ம மனசுல இருக்கிறத இவ பளிச்சுன்னு சொல்றாளேன்னு யோசிக்கிறியா? உமா, உன் வயசுல நேக்கும் ரெண்டு பொண்ணு இருக்காமா.
இல்ல, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை.
நீ இல்லன்னு சொல்ற தொனிலேயே ஏதோ இருக்குன்னு தோன்றது.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. எல்லா பொண்ணுங்களுக்குமே மனசுல ஒரு சில ஆசைகள் இருக்கும்ல.
தாராளமா ஆசைப்படணும். ஆசைப்பட்டாதான் பொண்ணு, ஆசைப்படலைன்னா அவ பொண்ணே இல்லம்மா.
நம்ம மனசுல தோன்ற ஒரு சில ஆசைகள் நம்ம எதிர்பார்க்குற மாதிரியே நல்லபடியா நடக்கணும்ல மாமி.
உமா, தண்ணிக்குள்ள இறங்குனா தாமா நீச்சலை கத்துக்க முடியும். கரையிலேயே உட்காந்துட்டு கணக்கு போட்டுட்டே இருந்தோம்னா பிரயோஜனமே இல்ல. இங்க பாரு, ஒண்ணுக்கு நாலு மாப்பிள்ளைய வர சொல்லுவோம். மாப்பிள்ளைய பாரு. இப்போ எங்க காலம் மாதிரி மாப்பிள்ளைக்கு முன்னாடி நீ தலையை குனிஞ்சு நிக்கணும்னு நாங்க சொல்ல போறோம். மாப்பிள்ளைய பாரு, மாப்பிள்ளை கிட்ட பேசு, உனக்கு பிடிச்சிருந்தா ஓகே, இல்லைன்னா மாப்பிள்ளைய திருப்பி அனுப்பிட்டு போறோம். இவன் தான் மாப்பிள்ளை, இவனைத்தான் நீ கல்யாணம் பண்ணிக்கணும்னு உன்னை யாராவது கட்டாயப்படுத்த போறோமா என்ன? என்ன சொல்ற? உங்க அம்மா கிட்ட சொல்லி மாப்பிள்ளைய பார்க்க சொல்லட்டுமா?
ஆ ஆ வேண்டாம் மாமி.
அப்போ கன்ஃபார்ம்.
என்ன கன்ஃபார்ம்ட்?
நீ மாப்பிள்ளைய முடிவு பண்ணிட்டேங்கிறது கன்ஃபார்ம்.
நீ கட் பண்ணி வச்ச அந்த சாங் சீக்வன்ஸை நான் பார்த்தேன். ஏன்னா அந்த பிஜிஎம்மே இல்லாமல் சாங்கை நீ ஆரம்பிச்சிருக்கிறது ரொம்ப அப்ரப்டாக இருக்கு. அந்த பிஜிஎம் கொஞ்சம் சேர்த்துக்க.
ஓ சரி சார்.
இந்த ஷார்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் ரீப்ளேஸ் பண்ண சொல்லியிருக்கேன், அதெல்லாம் கரெக்டாக இருக்கா பார்த்துக்க, சரியா?
Okay sir.
அப்புறம் இந்த கட்டிங் நீ ரொம்ப மாடர்ன் ஸ்டைலில் பண்ணியிருக்கிறல்ல, ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்குது. பச்சைக்கு பச்சைக்கு பச்சைக்குன்னு போகுது, ஒன்றுமே நிற்காது விஷுவல்ல. ஜனங்களுக்கு பாட்டு புரியணும் இல்லையா? அதெல்லாம் நான் கொஞ்சம் கரெக்ஷன் சொல்லியிருக்கேன். அந்த எடிட்டர் கரெக்ட் பண்ணப்பறம் நீ என்கிட்ட சொல்லு, நான் வந்து ஃபைனல் பண்ணிக்கிறேன்.
Okay sir.
Schedule போட்டிங்களா?
Sir போட்டேன் சார்.
கொண்டா.
இது லொக்கேஷன் சார்.
அது சரி.
இதுக்கு பின்னாடியும் இங்கேயும் சில டேட்ஸ்லாம்.
ஆ என்னப்பா அது ரொம்ப டைட்டாக இருக்குது. ஆமாம், இவ்வளவு டைட்டாக என்னால் ஒர்க் பண்ண முடியாது. அதுவும் ரொம்ப ஷிஃப்டிங்லாம் வேறு இருக்குது. நான் அதை கொஞ்சம் கரெக்ட் பண்ணி தரேன், நீ அதை ஃபாலோ பண்ணிங்க. நீ முதல்ல இந்த ஆர்டிஸ்ட் டேட்டு, இந்த லொக்கேஷன்ஸ் இதெல்லாம் மேனேஜர்கிட்ட சொல்லு.
Okay sir.
இந்தா Babu,
Okay sir.
sir.
எல்லா டீட்டெயில்ஸ் அவங்ககிட்ட வாங்கிக்கப்பா.
சரிங்க சார்.
சரிங்க சார்னு சொல்லி வாங்கி பாக்கெட்டில் வச்சு பிரயோஜனம் இல்லை. லொக்கேஷன், ஆர்டிஸ்ட் டேட்ஸ் எல்லாம் கரெக்டாக செட் பண்ணணும்.
சரிங்க சார்.
எல்லாம் சரின்னு இப்போ சொல்வீங்க. ஷூட்டிங் வந்தப்போ ஆர்டிஸ்ட் இல்லை சார், லொக்கேஷன் இல்லை சார்னு சொல்வீங்க.
இல்லை சார், அது இல்லைங்க சார், எல்லாமே பக்காவாக பண்ணி தரேன் சார்.
இப்போவே இல்லைங்கிறியா? பக்காவா பண்ணணும். அங்கே வந்து முக்காவா பண்ணினா பழையபடி உங்கள் அக்கா வீட்டுக்கு அனுப்பிச்சிருவேன். ஜாகிரதை. ஆமாம்,
சார் சார்
கேட்ட குரலா இருக்கு. அடடே, கதவு திறந்தா வர்ற காத்தா. வாங்க டைரக்டர் சார், வாங்க.
வணக்கம் சார்.
ஆ வணக்கம் டைரக்டர் சார், எப்படி இருக்கீங்க?
சார் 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 நான் எப்பவுமே உங்கள் அசிஸ்டன்ட் தான் சார். என்ன போய் டைரக்டர் அது இதுன்னுக்கிட்டு.
என்ன பண்றது, தள்ளெழுத்து அப்படி.
Sir.
Main house location கொஞ்சம் கரெக்ட் பண்ணிங்க.
Okay sir.
Sir மறுபடியும் ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களாட்டு இருக்கு சார்.
படம் முடிச்சா ஒண்ணுமே, வேற என்ன பண்றது? சரி, உன் ஷூட்டிங் எப்ப ஆரம்பம்?
சார் படத்தை கொஞ்சம் தள்ளி போட்டிருக்கேன் சார்.
படத்தை தள்ளி போட்டியா இல்ல படத்துல யாராவது தள்ளின்னு போயிட்டியா? ஏன் தள்ளி போட்டிருக்க?
சார் வேலை செய்கிற படத்தை ஃபினிஷிங் ஸ்டேஜில் விட்டுட்டு எப்படி சார் படம் பண்ணுறேன்னு போக முடியும்?
அது குரு துர்வாகம்னு மனசு சொல்லிச்சு சார். அதான் மறுபடியும் வேலை செய்யலான்னு வந்துட்டேன் சார். இது என் தாய் வீடு சார், எப்போ வேணாலும் வருவேன். இது என் உரிமை சார்.
வாயாலே கெட்டவன் நீ.
சார்
ம், ஒன்று பேசி கெடுத்துக்கிற, இல்லை ப்ரொடக்ஷன்ல சாப்பிட்டு கெடுத்துக்கிற. ஏன் வெக்கமா இல்லை? சாப்பாட்டு பிரச்சனைனால ஒரு படத்தை தொலைச்சிட்டு வந்து நிற்கிற. இந்த பாரு, சில்வர் ஜூப்ளி கொடுத்த டைரக்டர்லாம் தொழில் இல்லாமல் கதறான். நீ என்னடானா டிஸ்கஷனுக்கு ஆறு ஹோட்டல்லேருந்து சாப்பாடு ஆர்டர் பண்ணிருக்க, நியாயமா அது?
சார் எதை கிராண்டியில் ஃபீல் பண்ணியே பழக்கமாயிடுச்சு சார்.
முதல்ல இதை நிறுத்துங்க. ஆனா இதென்ன அப்பப்போ கதையில கிராண்டா திங்க் பண்ணாதீங்க, இதுல கிராண்டா திங்க் பண்ணீங்க உருப்பிட்டுருவீங்க. ஆ ஆ உன் வாய்க்கோள் அடங்கல, வாய்க்கோள் பின்ன அடங்கல.
சார் அது Sorry sir. Sir மறுபடியும் பேடை வாங்கிக்கிட்டுமா சார்?
காசு கொடுத்து வாங்கிக்கிறியா? அலையாத. சரி, வந்து குழையிற வேலையில சேர்த்துக்கிறேன். உன்னை எப்படி வேண்டான்னு சொல்ல முடியும்? ரொம்ப நாளா இருந்தவனாச்சேங்க.
ஆமாம் சார், நான் தான் சார் சீனியர்.
வெண்டைக்காய், அதுலயும் முத்தின வெண்டைக்காய். என்ன விளையாடுற? இந்த பாரு, நீ சொந்த படம் பண்ணணும்னு போயிட்ட. அந்த கேப்ல நானும் பரத்தை கோ டைரக்டர் ஆக்கியாச்சு. இப்போ நீ மறுபடியும் வரணும்னா அவனுக்கு கீழே வேலை பார்க்கறதுன்னா ஓகே, அவ்வளோதான்.
சார் உங்கள் படம்னாலே நான் தான் சார் கோ டைரக்டர்.
அப்படிலாம் ஒன்றும் வேண்டுதல் கிடையாதுப்பா.
சார் நீங்கள் இயக்கம், நான் இணை இயக்கம் சார். நம்ம காம்பினேஷன் எப்போ சக்ஸஸ்ஃபுல் தான் சார்.
இல்லை, இந்த கோடம்பாக்க சென்டிமெண்ட்லாம் என்கிட்ட வச்சுக்காத. ஆ? நான் சொல்ற கண்டிஷனுக்கு நீ ஒர்க் பண்றதா இருந்தா ஓகே, இல்லாட்டா உன் இஷ்டம்.
எனக்கு டபுள் ஓகே சார். நம்பர் டூவா இருந்தேன், நம்பர் த்ரீயா இருந்துட்டு போறேன். நம்பர்ல என்ன சார் இருக்கு?
அதானே அடிப்பட்டப்புறம் எல்லாம் உணர்வீங்களே. இந்தப்பா, இந்த நம்பர் த்ரீயை கொஞ்சம் பார்த்துக்க.
சரி சார்.
நான் கிளம்புறேன். பாபு, டிரைவர் வண்டி இருக்கு சொல்லு.
Okay sir.
நான் வரையா.
சார் நீங்க போயிட்டாங்க சார், நான் ஜோதியில் ஐக்கியமாய்க்கிறேன்.
ஜோதியில் ஐக்கியமாயிடு, ஜோதியே அணைச்சிடாத. Be careful.
இந்த சாம்ராஜ்யத்திலேயே பெரிய பில்லரா இருந்தேன். வெளியே போயிட்டு வந்தா வேல்யூ இல்லாம போயிருமா? எங்கடா அந்த ஆபீஸ் பாய்?
என்ன சார் வேணும்?
ரெண்டு apple juice. Sir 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 மன்னிச்சிருங்க சார், மன்னிச்சிருங்க சார், மன்னிச்சிருங்க சார்.
எழுந்துரு எழுந்துரு. ஏற்கனவே சாப்பாடு தானே நீ கெட்ட, மறுபடியும் அதுலயே போய் மாற்றியே.
ம்
ஒழுங்கா வேலை கவனிங்கடா.
சரிங்க சார்.
ஐயோ.
தம்பி பரத்து, நீயே கோ டைரக்டரா இருந்துக்க, எனக்கு ஒன்றும் கவலை இல்லை.
சார் நான் இப்போ வந்தவன் சார், என்னைக்கு இருந்தாலும் நீங்கள் தான் சீஃப்.
சினிமாவில் சீஃப் சீப் ஆகிறதும் சீப் சீஃப் ஆகிறதும் சகஜம். நாம என்ன பண்ணினாலும் சினிமாவுக்குள்ள தானே பண்றோம், அதுதான் முக்கியம் நமக்கு.
சார் இந்த ஷெடியூல்லாம் டைரக்டர் மாற்ற சொல்லியிருக்காரு.
சீ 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 சீ.
அப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்க.
இந்த திட்டம் போடுறது, பேப்பர்ல கட்டம் போடுறது, இதெல்லாம் எனக்கு அலர்ஜி. இதையெல்லாம் நீயே பாத்துக்க. நான் எப்போ விசுவலாவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன்.
சரி சார்.
அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், பாபுவை பார்த்து அப்பப்ப பேட்டாவை கரெக்ட் பண்ணிக்க, இல்லாட்டி தராமையே போயிடுவான்.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேண்ணே, நான் பார்த்து வாங்கிறேன், நீங்க கவலைப்படாதீங்க.
ஆ
சரி சார், நான் போய் இந்த வேலைலாம் கொஞ்சம் பார்க்குறேன்.
ஆ சரி சரி. சாப்பாடா எல்லாம் போயிட்டானுங்களா? எப்படியோ நாம ரீஎன்ட்ரி ஆயிட்டோம். இது அப்படியே ஸ்ட்ராங்கா பிடிச்சிக்கிட வேண்டியதுதான்.
இந்தாம்மா, அமோகமா இருமா.
ஏம்மா புதுசாக வீடு கட்டினியே, குடியிருக்க ஆள் வந்துட்டாளா?
இல்ல மாமா, ரொம்ப தள்ளி அத்வான காட்டுக்குள்ள இருக்குன்னு யாருமே வரமாட்டேங்கிறா.
அம்மா கொஞ்சம் இரு, நான் நடை சாத்திட்டு வரேன், உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
சரி மாமா.
அம்மா லட்சுமி, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
சொல்லுங்க மாமா.
நம்ம லலிதா கோயிலுக்கு வந்திருந்தா, அம்பாளை பார்த்து ஓன்னு அழுதா. எனக்கு ரொம்ப சங்கடமாக போச்சு. ஏன் மாதிரின்னு கேட்டதுக்கு, இதுமா பொண்ணு கல்யாண பேச்சு எடுத்தா பிடி கொடுத்து பேசவே மாட்டேங்கிறாளாம், சண்டை போடுறாளாம், கோவப்படுறாளாம். ஆமாம், இந்த உமா பொண்ணு ஏமா அப்படி நடந்துக்கிறா?
என்னன்னு தெரியலையே மாமா.
என்ன தெரியலையே மாமான்றது ஒரு பதிலா? நீ தான் யாருக்கு உதவின்னா ஓடி ஓடி செய்வியே, நீ போய் விசாரிச்சு ஒரு நல்லது பண்ணுமா.
விசாரிக்கிறேன் மாமா.
என்ன பட்டுப்படாம பேசுற? அந்த பொண்ணோட அப்பா எங்கேயோ காணாம போயிருந்தாரு, கோர்ட்டில் கேஸ் தீர்ப்பாகி போச்சு, இவாளுக்கு சாதகமா. அப்பா வந்துட்டாரு, அப்புறம் என்ன கல்யாணத்தை முடிக்க வேண்டியதானே? நான் உன்னை போய் பேசி பார்க்கட்டுமா?
வேண்டாம் மாமா, நானே உமா கிட்ட பேசி கல்யாணத்துக்கு ஒத்துக்க வைக்கிறேன்.